Taste Daily. Taste the Daily.
Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே திருச்சிற்றம்பலம் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் துவக்கி வைத்தார்.
திண்டிவனம் அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் பகுதியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இரத்த தான முகாமை முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகம் துவக்கி வைத்தார். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் கோகுல்ராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமில் இரத்த தானம் செய்தவர்களுக்கு குளிர்பானங்கள், பழங்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் வேட்டி சேலை வழங்கினார். அத்துடன் 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதையடுத்து அமமுகவைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் உள்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.